புதிதான நாள் அது. அவர்கள் கணவன் கணவியான, மணவன் மனைவியான புதிதான நாள் அது. அவர்களிடையே ஒளிவு மறைவற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்று ஒப்பந்தமானது. கோரிக்கையை முன்வைத்தாள் கணவி. பரன் மீது நான் இரும்பு பெட்டி ஒன்றை வைத்திருப்பேன், அதை பற்றி தாங்கள் எதுவும் பேசக்கூடாது, திறந்து பார்க்கவும் கூடாது. மதித்த கணவனும் கண்டிலன் கேட்டிலன். 60ஆம் கல்யாண நாள் வந்து போனாலும் கண்டிலன் கேட்டிலன். 80ஆம் கல்யாண நாளும் வந்துவிட்டது. வந்தாலும் அந்த ஒப்பந்தம் மட்டும் முறிந்து போகவே இல்லை. காலமெல்லாம் போன கடைசி நாளில் ஒரு நாள் மணவாட்டியின் மரண படுக்கை நாள் வந்து நின்றது. அந்த மரண நாளிகையில் மெல்ல கண்களை திறந்து மெல்லிய வாயை திறந்து முணுமுணுத்தாள் அந்த மனைவி. என்னங்க, அந்த பரன் மீதுள்ள அந்த இரும்பு பெட்டிய இறக்குங்க, கண்ணு முன்னாட திறங்க. மனதார திறந்தான் மணவான். உள்ளே உள்ளன் நூலால் பின்னப்பட்ட 2 பொம்மைகள், அட்டகாசமான அழகு பொம்மைகள். அருகிலே 1,00,000 ரூபாய் பணக்கட்டு. என்னவென்று கண்ணீரோடு கேட்டு நின்ற கணவானிடம் விளக்கினாள் கணவி. திருமண நாளன்று எனது பாட்டி எனக்கு ஒரு அறிவுரை சொன்னாள். மகிழ்வான மன வாழ்வு வாழ உங்களுடன் நான் விவாதத்தை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக அத்தகைய தருணங்களிலெல்லாம் எனக்கு கோபம் வந்தால் அதனை அடக்க உல்லன் நூல் எடுத்து பொம்மை ஒன்றை வடிக்க வேண்டும். இதைத்தான் செய்ய சொன்னாள். இதோ இந்த மரண நாளிகை வரை அதையே செய்து கொண்டிருந்தேன். கேட்டவுடன் கண்கலங்கி போனான் கணவான். 2 பொம்மைகளையும் கையில் ஏந்தியபடி திருவாய் மலர்ந்து கேட்டான், அப்படியானால் இரண்டே இரண்டு முறை மட்டும்தான் நீ கோபப்படும்படி நான் நடந்திருக்கிறேனா என் செல்லமே? சரி, இந்த 1,00,000 ரூபாயை பற்றி சொல்லவில்லையே. கதைத்தாள் அந்த கணவி. ஓ, அதுவாங்க, நான் வடித்த மற்ற பொம்மைகள் அனைத்தையுமே விற்று வந்த பணம் தான் அந்த 1,00,000. பிரச்சனைகளை சொல்லி சொல்லி வாழ்வதல்ல வாழ்க்கை. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று சொல்லி சொல்லி அவற்றை பின்னி எடுப்பதே வாழ்க்கை.
சிறப்பான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.